இல்லை, பாடல்கள் வந்து அனிருத் ரசிகர்கள் கொண்டாடுறாங்களே தவிர மற்றவர்கள் எல்லாருமே கொண்டாடுறாங்களான்னா இல்லை. இது வந்து சங்கர் படத்துக்கே ரொம்ப வித்தியாசமான ஒரு முடிவாக இருக்குது. ஏன்னா எப்போவுமே சங்கர் அவருடைய முதல் படத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா
சாங்.
இந்த படத்தை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாரு, டப்பிங் வரைக்கும் பேசி முடிச்சிட்டாரு. கோட்டை பொறுத்தளவுக்கு இனி அவர் வேலையே கிடையாது அங்கே. அவர் வந்து ஒரு காங்கிரஸ் சார்பாக உள்ளவர். அவர் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி நேராக மீட் பண்ணுறது, அப்புறம் அந்த அண்ணா ஹசாரே உண்ணாவிரதத்துக்கு போனது, ஸோ இதெல்லாம் வந்து அவருக்கு டெல்லி அரசியல் மேலே அவருக்கு ஒரு ஆசை இருக்குது. முக்கியமாக ராகுல் காந்தி மேலே அவருக்கு ஒரு அப்போது உடனடியாக நம்ம ஒரு படத்தை எடுக்கணும், யார் டேட்டு யாருக்கு கொடுக்கறது அப்படின்னு அவர் கிளி சீட் எடுக்கும் பொழுது திரைக்கதையோட நாளைக்கு கூப்பிட்டா கூட ஷூட்டிங் போகலாம் சார் அப்படின்னு சொல்கிற ஒரே டைரக்டர் கார்த்திக் சுப்பராஜ் தான். அவருக்கு தெரிஞ்சு டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி அந்தமான் கிளம்பிட்டாங்க. தங்கலானே வந்து உங்களுக்கு ஆஸ்கார் வரைக்கும் கொண்டு போகணுங்கிற பிளான்லலாம் இருந்தாங்க. பாரஞ்சித் வந்து இந்த படத்தை ஆஸ்கார் கொண்டு போகணுங்கிறதுனால தான் நிறைய ஹாலிவுட் நடிகர்களை இதுக்குள்ளே கொண்டு வந்து தக் லைஃப்பில் அவர் ரொம்ப முழு ஒத்துழைப்பும் கொடுக்குறாரு. சிம்புவை பொறுத்தளவுக்கு பல பேர் ஆச்சரியப்படுறது என்னென்னா டோட்டலாக மாறிட்டாருங்கிறது ஒரு பக்கம் ஆச்சரியம் இருந்தால் கூட படப்பிடிப்புக்கு சரியான நேரத்துக்கு வர்றாரு அப்படிங்கிறது தக் லைஃப்பை பொறுத்தளவுக்கு ரொம்ப முக்கியம்.
Cine Kazhugu பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் வந்திருக்கிறார் பத்திரிகையாளர் அந்தணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Sir, Indian two audio launch பெரும் எதிர்பார்ப்பு மத்தியில் நடந்து முடிந்திருக்கு. பல முறை தள்ளி தள்ளி போய் ஒரு வழியாக நடத்திட்டாங்க. ஸோ அனிருத் வந்து பாடல்களை பாடியும் செஞ்சுட்டாரு. ஆனால் அதில் வந்து ஒரு பாடல் கதறல்ஸ் அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து இப்போ ரொம்பவே சர்ச்சையாக போய்கிட்டு இருக்குது. ஸோ பல விஷயங்கள் நடந்துச்சு. முதல்ல இதுலேருந்து ஆரம்பிப்போம் சார். அந்த பாடல்களை பற்றி எப்படி பேசு
இல்லை, பாடல்கள் வந்து அனிருத் ரசிகர்கள் கொண்டாடுறாங்களே தவிர மற்றவர்கள் எல்லாருமே கொண்டாடுறாங்களான்னா இல்லை. இது வந்து சங்கர் படத்துக்கே ரொம்ப வித்தியாசமான ஒரு முடிவாக இருக்குது. ஏன்னா எப்போவுமே சங்கர் அவருடைய முதல் படத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பாடல்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார் சங்கர்.
சாங்ஸ் எல்லாம்
இன்னொன்று வந்து இப்போ நீங்கள் ஒரு டைரக்டர் இருக்கார், ஒரு குரூப் டான்சர்ஸ் வந்து ஒரு இருபது பேர் முப்பது பேர் வேணும் அப்படின்னா எல்லா டைரக்டருமே என்ன பண்ணுவாருன்னா டான்ஸ் மாஸ்டர்கிட்ட சொல்லி பார்த்துங்க முப்பது பேர் வேணும் அப்படின்வாங்க. இப்போது சங்கர் மட்டும் என்ன பண்ணுவாருன்னா அந்த முப்பது பேரையும் நான் பார்க்கணுன்னுவார். எல்லாருமே அழகாக இருக்கணும். இப்போ அழகு இல்லாதவர்களை என்ன பண்ணுவாங்கன்னா மூணாவது வரிசை நாலாவது வரிசையில் நிற்க வச்சுருவாங்க. பட் இவரை பொறுத்தளவுக்கு ஒவ்வொருத்தரையாக பார்த்து செலக்ட் பண்ணி அப்படி தான் பாடல் காட்சியை எடுப்பார். ஸோ அந்தளவுக்கு பாடல்களுக்கு தனி இம்பார்ட்டன்ஸ் எப்போவுமே இருக்கும் சங்கர் படத்தில்.
இல்லை, ஏஆர் ரகுமானே ரொம்ப பாடாப்படுத்தி எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவே சொன்னாங்க.
அந்த அளவுக்கு அவர் பண்ணுவார். அதாவது நடன இயக்குநர்கள்ட்ட முழுசாக பொறுப்பு ஒப்படைக்காமல் அங்கேயும் என்னுடைய தலையீடு இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப எல்லா படங்கள்லையும் பண்ணுறவர்.
ம் தலையிட்டு
அவர் படத்தில் வந்து பாடல்கள் இப்படி டிவைடடான ஒப்பீனியன் வர்றது ஃபஸ்ட் டைம் இதுதான். அந்த பெருமை அனிருத்தை தான் சாரும். பட் ஒருவேளை அது வந்து படமாக பார்க்கும்பொழுது அந்த பாடல்களோட நம்ம கனெக்ட் ஆகும் பொழுது ஒருவேளை இது மாறலாம். பட் இப்போதைக்கு தனியாக கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அபிப்பிராயம் இருக்குது.
Okay sir. Sir, audio லான்ச்சுக்கு வந்த சிம்பு மிகவும் கவனம் ஈர்த்தார் அப்படின்னு சொல்லலாம். ரெட் கார்டு பற்றி கேள்வி கேட்டாங்க, ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு அவருடைய பாணியில் பதில் சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ அவர் அந்த படத்துக்கு பேசுனத விட தக் லைஃப் படத்தை பற்றி தான் வரிக்கு வரி பேசிகிட்டு இருந்தார். ஸோ என்ன எப்படி போயிட்டு இருக்கு சார்
தக் லைஃப்பில் அவர் ரொம்ப முழு ஒத்துழைப்பும் கொடுக்குறாரு. சிம்புவை பொறுத்தளவுக்கு பல பேர் ஆச்சரியப்படுறது என்னென்னா, டோட்டலாக மாறிட்டாருங்கிறது ஒரு பக்கம் ஆச்சரியம் இருந்தால் கூட படப்பிடிப்புக்கு சரியான நேரத்துக்கு வர்றாரு அப்படிங்கிறது தக் லைஃப்பை பொறுத்தளவுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா மணிரத்னமாக இருந்தால் கூட சில நேரம் ஆட்டம் காமிக்கிறவர் தான் சிம்பு. பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப அவரை வச்சு சன்ரைஸ் ஷாட்லாம் எடுக்கிறாங்கங்கிற அளவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த படப்பிடிப்பு இருக்குது. அதனால் அவர் தக் லைஃப்பை பற்றி அதிகமாக பேசுனதில் ஒன்றும் வியப்பு கிடையாது. எல்லாத்தையும் தாண்டி சிம்புவுக்கான ரசிகர் கூட்டம் இருக்குல்ல, அது வந்து சிம்பு மீது ஒரு பேரன்போடு இருக்குது. இது வந்து ஏதோ ஒரு நடிகன், நாம் ஒரு ரசிகன், படம் பார்த்தோம் விசில் அடித்தோங்கிறதெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு ஆத்மார்த்தமான கனெக்டிவிட்டி அவங்களுக்குள்ளே இருக்குது.
கனெக்ஷன்? இன்னமும் அவருடைய பேசின பழைய விஷயங்கள்லாம் எடுத்து ட்ரெண்ட் ஆக்குறது அது நிறைய பண்ணுறது,
எடுத்து ட்ரெண்டாக்கிறது, அவர் அவர் என்ன பதில் சொன்னாலும் அதை ரசிக்கிறது, அது மாதிரி ஒரு கூட்டம் இருக்குது. அவர் ரொம்ப வெளிப்படையாக இருக்கார், அது ரொம்ப முக்கியம். என்னென்னா இப்போ பல நடிகர்கள் பேசும்பொழுது நம்ம பார்ப்போம், அதில் வந்து நிறைய பொய் இருக்கும். நம்ம பார்க்கும்போதே தெரியும் இவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு.
எதுலேயும் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இருப்பாங்க.
மாட்டிக்கக்கூடாதுங்கிறத தாண்டி அதில் வந்து ஒரு போலி முகம் இருக்கும். பட் சிம்பு வந்து மனசில் என்ன நினைக்குதோ அது சொல்கிற ஒரு கேரக்டராக இருக்கார். அது எல்லாருக்குமே பிடிக்குது. அதுதான் வந்து அந்த இடத்துல சிம்பு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நடிகராக மாறினார். கமல் இருக்கார், இன்னும் பல நடிகர்கள் அங்கே வந்திருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி சிம்பு வரும்போது ஏன் அவ்வளோ பெரிய கரகோஷம்னா இதுதான் காரணம்
ம் ம் ஓகே சார். அது சார், இப்போது இந்தியன் டூ எதிர்பார்ப்பை வந்து மிகப்பெரிய அளவில் கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த எதிர்பார்ப்பு நிச்சயமாக நிச்சயமாக பூச்சி அடையும்னு நினைக்கிறீங்களா?
சார். இது வந்து சங்கருடைய அசுர உழைப்பு சார். இது இந்த படம் வந்து நம்ம வெளியிலேருந்து பார்க்குறோம்.
ம் ம்
இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த படம் பொருந்துமா பொருந்தாதாங்கிற கேள்விகளை நம்ம தொடர்ந்து முன் வைக்கிறோம். ஏன்னா நம்ம இப்போ இருக்கிற இள இளைஞர்களுடைய ரசிப்பு திறன்கிறது மாறிப்போச்சு.
மாறி போச்சு.
இளையராஜா பாட்டை கேட்டு ரசித்த கூட்டம் நம்மெல்லாம்.
ம் ம்
ஆனால் இவங்க வந்து இன்றைக்கி அனிருத்து காலத்தில் இருக்காங்க. ஒரே கூச்சலும் குழப்பமுமான பாடல்களை தான் இவங்க ரசிக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ கதையை நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பல பேர் வந்து வெப்சீரிஸ் பக்கம் ரசிக்க போயிட்டான்.
ம்
அங்கே அவங்க பேசுகிற அந்த ஆபாச கண்டென்ட்டு, ரொம்ப அசிங்கமான வசனங்கள், அதெல்லாம் இன்றைக்கி ரசிக்கிற கூட்டம் வந்துருச்சு. இவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் இந்த எயிட்டீன் ப்ளஸ் படங்களாக ரசிக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் நம்ம சுதந்திர போராட்டத்தை பற்றி ஒரு படத்தை எடுத்து அதில் இந்த சேனாதிபதி என்னென்ன பண்ணுறாருங்கிறதெல்லாம் சொல்லி இன்றைக்கி லஞ்சம் தப்பு, ஊழல் தப்புன்னு சொல்லி ஒரு படம் வருதுன்னா அதை இவன் என்னவா எடுத்துப்பாங்கிற ஒரு பெரும் கவலை இங்கே இருக்குது. அதை வந்து சங்கருடைய ட்ரெண்டு காலி பண்ணணும். ஏன்னா சங்கர் எப்போவுமே காலத்துக்கு ஏற்றால் போல் தன்னை மாற்றிக்கிற ஒரு கேரக்டர். கேரக்டர்னால் நீங்கள் தப்பாக எடுத்துக்கக்கூடாது, அந்த அப்டேட் பண்ணிக்கிறதில்ல. இத்தனை வருஷமாக இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கார் சங்கர்.
ஒரு கே எஸ் ரவிக்குமார், ஒரு அவங்க விட்ட ஒரு இதை வந்து அவர் ம்.
ஆமாம், இல்லை சங்கரோடு வந்த எல்லாருமே வந்து ஃபேட் அவுட் ஆகி அங்கங்கே அப்படியே போயிட்டாங்க. ஆனால் சங்கர் அப்படியே நீடித்து வந்துட்டு இருக்கிறாருன்னா அவரை அவர் அப்டேட் பண்ணிக்கிறது தான் ஒரு பெரிய காரணம். இந்த படத்துலையும் அவர் அப்டேட் பண்ணிக்கிட்டாருன்னா இந்த பழமை நெடி இல்லாமல் ஒரு படத்தை கொடுத்துட முடியும். அதை அவர் செய்கிறாராங்கிறது தான் ரொம்ப முக்கியம். செய்வாருன்னு நான் நம்புகிறேன்.
சார், தேர்தல் முடிந்து விட்டது. அஹ் விஜயை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கட்சி வேலைகளை தொடங்கிட்டாரா அல்லது படத்துல தான் இருக்கிறாரா? என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது?
இல்லை, கட்சி வேலைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. அவருக்கு கீழே வந்து
இல்லை ஸ்பீட் பண்றாரா அடுத்தடுத்த படங்களை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக?
ஒரே ஒரு படம் தானே இருக்குது. இந்த படத்தை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாரு, டப்பிங் வரைக்கும் பேசி முடிச்சிட்டாரு.
அதான். ம் ம்.
கோட்டை பொறுத்தளவுக்கு இனி அவர் வேலையே கிடையாது, அங்கே எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. இதற்கப்புறம் அச்சுனோத் படம் அதை வந்து ஒரு கொஞ்சம் தள்ளி வைக்கிறார். இப்போ ஆக்சுவலாக அவங்க பிளான் படி ஜூலையில் ஷூட்டிங் போகிறதா இருந்தாங்க. இப்போ ஜூலை வேண்டான்னு சொல்லியிருக்கிறாரு. அநேகமாக ஆகஸ்ட் செப்டம்பரை தாண்டக்கூடும் அவர் ஷூட்டிங் போகிறதுக்கு. அதுக்கு நடுவில் இத்தனை மாதங்கள் அவர் எடுத்துக்கிறதுக்கு என்ன காரணம்னு நமக்கு தெரியல. அது வேறு ஏதாவது அரசியல் காரணங்களாக இருக்கலாம். பட் இந்த தேர்தல் முடிவுகள் இப்போ நீங்கள் அவர் வந்து ஒரு காங்கிரஸ் சார்பாக உள்ளவர். அவர் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி நேராக மீட் பண்ணுறது, அப்புறம் அந்த அண்ணா ஹசாரே உண்ணாவிரதத்துக்கு போனது, ஸோ இதெல்லாம் வந்து அவருக்கு டெல்லி அரசியல் மேலே அவருக்கு ஒரு ஆசை இருக்குது. முக்கியமாக ராகுல் காந்தி மேலே அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை அவர் வெளிப்படையாக சொல்ல முடியாத அளவுக்கு சூழ்நிலை இருந்துச்சு. இன்றைக்கி அது மாறி இருக்குது. அவருக்கே அது ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கலாம். ஏன்னா இப்போ இந்த நாலாம் தேதிக்கு பிறகு அவருடைய அரசியல் வேகம் எடுக்குங்கிறது தான் எல்லாருடைய கணக்காகவும் இருந்துச்சு. ஏன்னா டெல்லியில் யார் ஆட்சி அமைக்கிறார்களோ அவங்கள பொறுத்துட்டு நம்ம வேகத்தை எப்படி கொண்டு போகிறது, எதன் பொருட்டு நம்ம வந்து பார்வையை திருப்புறது, ஸோ இதெல்லாம் அவருக்கு இருந்துச்சு. இப்போ காங்கிரஸ் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்த பிறகு, அந்த கூட்டணி வந்த பிறகு அவருக்கே அது வேற ஒரு அரசியலை கொடுக்கும் நிச்சயமாக. முழுக்க முழுக்க ஒரு அரசியல் ரீதியான வேகத்தை அவர் எடுத்துட்டார்.
ஓகே சார். சார், சூர்யா வந்து எத்தனை படங்கள் நடிக்க போறார் அப்படின்னு சொல்லிட்டு பல போஸ்டர்கள் பல அப்டேட்கள் வந்திருக்கு. இப்போ புதுசாக சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. ஆக்சுவலாக இப்போ எந்த படத்துலலாம் இருக்கிறாரு? சூர்யா ஃபார்ட்டி ஃபோராக கிளிக் ஆகி வந்துருமா?
இல்லை, இந்த படமே இந்த கிளி சீட் எடுக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கிறார் அவர்.
ஆ, அந்த ப்ரெஸ்ஸு.
ஆக்சுவலாக வரிசையாக படங்கள் வந்து இப்போ சூர்யா மாதிரி ஒரு பெரிய நடிகர் வீட்டில் தொடர்ந்து இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்கள அவங்க பிஸியாக வச்சுக்கிறாங்கங்கிறத தாண்டி தினந்தோறும் அவங்களுக்கு லட்சங்களில் சம்பளம். இப்போ அறுபது நாள் ஒரு படத்துக்கு அவர் கொடுக்குறாருன்னா ஐம்பது கோடி சம்பளம் வாங்குறாரு. இப்போ ஐம்பது டிவைடட் பை அறுபதுன்னு நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை லட்சங்கள் வருதோ அத்தனை லட்சங்களும் அவருக்கு வேஸ்ட்டு வீட்டில் இருக்கிற நாள் இல்லையா? அப்போது உடனடியாக நம்ம ஒரு படத்தை எடுக்கணும், யார் டேட்டு யாருக்கு கொடுக்கறது அப்படின்னு அவர் கிளி சீட் எடுக்கும் பொழுது திரைக்கதையோட நாளைக்கு கூப்பிட்டா கூட ஷூட்டிங் போகலாம் சார் அப்படின்னு சொல்கிற ஒரே டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் தான். அவருக்கு தெரிஞ்சு டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி இப்போ அந்தமான் கிளம்பிட்டாங்க. அங்கே ஒரு நாற்பது நாள் ஃபுல் ஷெட்யூலாக அதை முடிச்சுட்டு சென்னை வந்தப்பறம் சின்ன சின்ன ஷெட்யூல் முடிச்சிடுறாங்க படத்தை.
ம் ம் ஓகே சார். சார், விக்ரம் பற்றியும் கேட்கணும்னு நினச்சேன். தங்கலான் படம் என்னதான் ஆச்சு? அஹ் ரெண்டு இடையில கூட ஒரு ரெண்டு மூணு ஒரு மோஷன் போஸ்டர் மாதிரி ஒன்று விட்டாங்க, அது வேற படத்துக்கு ஒன்று விட்டாங்க. ஆனால் விக்ரம் பற்றியும் ஒரு பெருசான ஒரு அப்டேட்ஸே இல்லாமல் இருக்குது சார் ரொம்ப நாளாக.
அந்த வருத்தம் விக்ரமுக்கே இருக்குது. ஏன்னா அவர் வந்து அடுத்தடுத்த படங்களை கமிட் பண்ணாமலே இருந்தார். யார் போனாலும் தங்கலான் வந்துட்டோம் பேசலான்னே சொல்லிக்கிட்டு இருந்தார். ஒரு மார்க்கெட் மாறும்னு நினச்சார் அவர்.
தங்கலான பிறகு தன்னோட மார்க்கெட் மாறும்னு நினைக்கிறாங்க.
தங்கலானே வந்து உங்களுக்கு ஆஸ்கார் வரைக்கும் கொண்டு போகணுங்கிற பிளான்லலாம் இருந்தாங்க. பாரஞ்சித் வந்து இந்த படத்தை ஆஸ்கார் கொண்டு போகணுங்கிறதுனால தான் நிறைய ஹாலிவுட் நடிகர்களை இதுக்குள்ளே கொண்டு வந்து நடிக்க வச்சாங்க. ஸோ அந்தளவுக்கு அவருக்கு ஒரு பார்வை இருக்குது. பட் அதனுடைய ரிலீஸ் தள்ளி தள்ளி போகும்போது ஒரு கட்டத்தில் இவரே வெறுத்து போய் புது படங்களை கமிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பட் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கார் அந்த படத்தை அவர். இப்போ அந்த தேர்தல் நேரம் அது இதுங்கிறதுனால படத்தை முடிச்சு வச்சுட்டாங்க. படம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. நடுவில் பாரஞ்சித் வந்து இந்த படத்தை இந்த வேர்ல்டு அவார்டு இந்த மாதிரி இடங்களுக்கு அனுப்புவோம், இந்த பெர்லின் அது இதுன்னு அனுப்பலாம் ஆ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தார்.
அவார்ட்ஸ்க்கெல்லாம் ஸ்க்ரீன் பண்ணுறாங்க.
பட் அது வந்து இப்போதைக்கு வேண்டாம், முதல்ல இங்கே ரிலீஸ் பண்ணிவிட்டு அப்புறமா அவார்டுகளுக்கு அனுப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு முடிவெடுத்திருக்காங்க. விரைவில் வந்துடும்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவல் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.